ஆனா delhi யை பொறுத்தவரை நான் எப்படி பாக்குறேன்னாங்கன்னா, அந்த குண்டு வெடிப்பு நடந்த நாளுக்கு மூன்று நாட்களுக்கு முன்பே எல்லாத்தையும் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இன்டெலிஜென்ஸ் வச்சு டாக்டரை கைது பண்றாங்க, அமோனியம் நைட்ரேட்டை கையில பிடிக்கிறாங்க, ஏகே ஃபார்ட்டி செவன் ரெக்கவர் பண்றாங்க. அப்ப இந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து delhi யை பொறுத்தவரை அது பேனிக் அட்டாக்காக அவர்கள் குறித்த நாளை விட முன்பாக வந்து இந்த அட்டாக் நடத்தி இருக்கிறாங்க. ஆனா குறித்த நாளை பொறுத்தவரை அவங்க பல இடத்துல நடத்தினா மூன்று கார். நேத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினல் பிளான் வந்து delhi யில மூன்று இடத்துல காரை வைக்கணும். ஒரு ஐ டுவெண்ட்டி, ஒரு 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 மூன்று கார் ஃபோர்டு, இன்னொன்னு இன்னொன்னு பிரெஸ்ஸா, மூன்று காரை மூன்று இடத்துல வச்சு வெடிக்கணும். அப்புறம் ஒரு நான்கு நபர்கள் ஏகே ஃபார்ட்டி செவனை வச்சு பல பேருக்கு சுடணும் அப்படிங்கறது அவங்க பிளான். சோ குண்டு ஐ டுவெண்ட்டி கார்ல வெடிக்க வச்சுட்டாங்க. பேனிக் ஆகி அதை முன்பே எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க, அந்த கார் மாட்டிருன்னு. நேற்று ஃபோர்டு காரை புடிச்சிட்டாங்க, அந்த இரண்டாவது காரை புடிச்சிட்டாங்க. நீங்க மூன்றாவது காரை தொலாகிட்டு இருப்பதாக டிவியில நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதே நேரத்துல அந்த ஏகே ஃபார்ட்டி செவன் பிஸ்டல் அதையும் ரெக்கவர் பண்ணிட்டாங்க. நாம் எப்பொழுதுமே சொல்லணும், இதில் நான் அரசியல் பேச விரும்பல. எப்பொழுதுமே நாம் சொல்லுவோம், நூறு முறை திட்டமிட்டா போலீஸ்காரங்க நூறு முறையும் ஜெயிக்கணும், ஆனா தீவிரவாதி ஒரு முறை ஜெயிச்சா போதும். அதனால் இன்னைக்கு காவல்துறை அவர்கள் நூறு முறை நடக்கக்கூடிய விஷயத்தையும் நூறையும் அவங்க பிடிக்கணும். ஒன்றுல லைட்டா மிஸ் ஆனா கூட, கடைசி நேரத்துல மிஸ் ஆனா கூட delhi மாதிரி ஆயிரும். அதனால் நம் காவல்துறையும் இந்த நேரத்துல உயிரை பணம் கொடுத்து பணயம் பணயம் வைத்து முன்னாடி இருக்கிறாங்க. delhi யை பொறுத்தவரை இவங்க பிடிக்க ஆரம்பிக்க உடனே பேனிக் ஆகி அந்த கார் பாம் எக்ஸிகியூஷன் பண்றாங்க. அதனால் இதை வந்து எல்லா அரசியல் கட்சிகளுமே இதை வந்து அரசியல் ஆக்கல. அது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்கன்னா, எல்லோருமே இதை இதை வந்து ஒரு ஒரு லாங்கர் ஆங்கிள் புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லா அரசியல் கட்சிகளுமே, காங்கிரஸ் உட்பட. அதனால் இன்னும் நம்முடைய பாதுகாப்பு படைக்கு நாம் நாம் இன்னும் அதிகாரம் கொடுக்கணும். அவங்க இன்னும் ரூட்ஸுக்கு போகணும், வேருக்கு போகணும். யாராக இருந்தாலும் கிள்ளி கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு.
அதுல பெண் டாக்டர் ஒருத்தருங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அண்ணா
பெண் டாக்டரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க மூலமா பெண்களையும் தீவிரவாதத்தில் ஈடுபடுறதுங்கிற ஒரு சதித்திட்டம் இருந்ததா சொல்லப்படுது.
அண்ணா ஏற்கனவே நான் சொன்னது போல முதல் முறையாக பெண் டாக்டர்கள் நம்ம பாக்குறோம். ஆனா பெண் டாக்டரை பத்தி பேசுறவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப நல்ல லேடி தான், ஒரு பத்து ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை நல்லா தான் இருந்தாங்க. அப்புறம் டெலிகிராம் குரூப்ல எல்லாம் வேற வேற பிரீச்சர்ஸ் வெளியூர்ல, குறிப்பா டர்க்கியை சார்ந்த சில பிரீச்சர்ஸ் எல்லாம் அவங்கள பிரீச் பண்ணி மூளை சலவை செய்து இதை ஆயுதத்தை கையில் எடுக்க வைத்திருக்கிறாங்கன்னு. அது நமக்கு இன்னைக்கு வந்து என்னுடைய அன்பான வேண்டுகோள், நம்முடைய எந்த மதமாக இருந்தாலும் மதத்தினுடைய தலைவர்கள், இஸ்லாம் மதமாக இருந்தாலும் கூட மதத்தினுடைய பெரியவர்கள், தலைவர்கள், மசூதியினுடைய பொறுப்பாளர்கள், அவங்கெல்லாம் அதை பேச ஆரம்பிக்கணும். காரணம், மதத்தை பற்றி இன்னும் ஆழமா பேசணும். யாராவது லோன் உல்ஃபும்பாங்க, லோன் உல்ஃப் அட்டாக்கும்பாங்க, யாராவது ஒரு தனி மனிதன் ஒரு மதத்தை தவறாக புரிந்து கொண்டு அந்த மதத்தினுடைய பேர்ல நான் அட்டாக் பண்ணணும்னு நினைச்சா கூட அந்த மதத்தினுடைய பெரியவர்கள் அவங்க தான் ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ். அவங்க இதெல்லாம் கொஞ்சம் சீரியஸா கையில் எடுக்கணும், பேசணும். எல்லா மதத்துக்கிடையே ஒரு ஒற்றுமையை விதைக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
ஆஹ் எல்லா மதத்துக்கு இடையில ஒரு சகோதரத்தன்மையை விதைக்கணும். அதுவும் நாம் செய்ய வேண்டிய வேலை. ஆஹ் அரசியல் கட்சிகள் இருக்கலாம், சித்தாந்தங்கள் இருக்கலாம், சண்டை போடலாம், அது வேற. ஆனா மதத்தினுடைய தலைவர்கள் அதை எல்லாம் தாண்டி ஒருங்கிணைந்து பணியாற்றணும். ஏன்னா அப்பதான் அந்த லோன் வுல்ஃப் அட்டாக்கை தடுக்க முடியும். இது அமெரிக்கா போன்ற பகுதியில பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி ரேடிக்கல் இதா இருக்கு. ஓக் ஒரு மாதிரி ரேடிக்கலா போகுது, யூரோப்ல வேற மாதிரி இருக்கு. இன்னைக்கு இந்தியால முதன் முதலாக இது பாக்குறோம். குறிப்பாக delhi தலைநகர்ல பத்து ஆண்டுகளுக்கு பின்பு நடந்திருக்கக்கூடிய முதல் தாக்குதல் இது. அதுவும் படித்த ஒரு நபர், ஆஹ் அதுவும் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு நேரடியாக சம்பந்தம் இல்லாம வெளியே ஒரு ஆள் எக்ஸிக்யூட் பண்ணி சப்போர்ட் அங்கிருந்து கொடுக்கப்பட்டிருப்பது. எப்பவுமே தீவிரவாதிகள் பாத்தீங்கன்னா ஒரு மாநிலத்திலிருந்து வெளியே வருவாங்க. அதனால் நிச்சயமாக செக்யூரிட்டி லீடர்ஸ் இதெல்லாம் பார்ப்பாங்க, நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புவோம்.